மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்றார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பெண் என்பவள் வியப்புக்குரியவள். இறைவன் படைப்பினிலே மன உறுதி கொண்ட உயர்வான சிற்பம். விண்ணுலகின் கவிதை மலர்கள் விண்மீன்கள் என்றால் மண்ணுலகின் கவிதை மலர்கள் பெண்கள். பெண் மனம் அறிவு பெறுவதை பொறுத்தே இம்மண்ணுலகம் அறிவு பெறுகிறது. எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் நிலைப்பிள்ளை காணேனும் மகாகவி பாரதியின் வரிகளுக்கேற்ப இன்று எல்லா துறைகளிலும் புதுமை படைத்து பெண்கள் வெற்றி கொடி நாட்டி வருகின்றனர். பொறுமை, தியாகம், துணிச்சல், விடாமுயற்சி என நற்பண்புகள் பல வாய்க்கப்பெற்ற பெண் குலத்தின் பெருமையை போற்றும் விதமாக ஆண்டுதோறும் மார்ச் 8ஆம் தேதி அனைத்துலக பெண்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று முழங்கினார் பாரதி. இன்றைய பெண்கள் பாரதி கண்ட புதுமை பெண்ணாகவும் புரட்சி பெண்ணாகவும் விளங்குகின்றார்கள். ஓர் ஆணை படிக்க வைத்தால் அவன் மட்டும் முன்னேறுவான், ஒரு பெண்ணை படிக்க வைத்தால் அந்த குடும்பமே முன்னேறும் என்றார் ஈவே ராமசாமி அவர்கள். உலகில் வேறு எந்த நாடும் போற்றாத அளவிற்கு பெண்ணை போற்றும் பெருமையுடையது நம் நாடு. ஆகவேதான் நம் நாட்டை தாய்நாடு என்றுதான் அழைக்கின்றோம். பெண்களை தெய்வமாக போற்றுவதுதான் நம் பண்பாடு. நதிகளுக்கு கூட கங்கை, காவேரி, யமுனா, சரஸ்வதி என பெண்களின் பெயர்களையே சூட்டி பெருமைப்படுத்தி இருக்கின்றனர். ஏன், இறை சக்தியை கூட சிவசக்தியாக, அர்த்தநாரீஸ்வரராக போற்றினார்கள், போற்றிக் கொண்டும் இருக்கின்றனர். இறைவன் ஒவ்வொரு வீட்டிற்கும் எழுந்தருள முடியாது என்பதற்காகவே தாய் வடிவில் ஒவ்வொரு பெண்ணையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அனுப்பி பராமரிப்பதாக கூறி பெண்ணை இறைவனுக்கு சமமாக போற்றுகின்றார்கள். இன்றைய சமுதாயத்தில் பெண்கள் பல துறைகளில் சிறந்து விளங்குவது மறுக்க முடியாத உண்மையல்லவா? 1908ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி வேலை நேரத்தை குறைக்கவும் கூலியை உயர்த்தவும் வலியுறுத்தி வாக்களிக்கும் உரிமை கோரி 15,000 உழைக்கும் பெண்கள் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஓர் பேரணியை நடத்தினர். இந்த நாளை அடுத்த ஆண்டு தேசிய பெண்கள் தினமாக அறிவித்தது அமெரிக்க சோசியலிஸ்ட் கட்சி. இந்த நாளினை சர்வதேச தினமாக அனுசரிக்க வேண்டும் என்ற யோசனையை முன்வைத்தவர் கிளாரா ஜெட்கின்.
கோபன்ஹேகனில் 1910ஆம் ஆண்டு நடந்த உழைக்கும் பெண்களின் சர்வதேச மாநாட்டில் இந்த யோசனையை முன்வைத்தார் கிளாரா. அந்த மாநாட்டில் 17 நாடுகளைச் சேர்ந்த 100 பெண்கள் கலந்து கொண்டனர். 1917க்கு பின் உலக மகளிர் அமைப்புகள் ஒன்று கூடி மகளிர் தினத்தை மார்ச் 8 என்று கட்டமைத்தனர். பெண்ணின் பெருந்தக்க யாவுள எனும் வள்ளுவரின் கருத்து என்றும் போற்றத்தக்கது. ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஓர் பெண் இருப்பார் என்று கூறப்படுகிறது. ஆம், பெண்கள் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது நகங்களையே ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும் என மகாத்மா சொன்னதை ஏற்றும், புலியை முரத்தால் அடித்து விரட்டிய பெண்களை நினைத்தும், ஜான்சி ராணி லட்சுமிபாய் போன்ற வீரமங்கைகளை நினைத்தும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் செயல்பட்டு துன்பத்தில் இருந்து பெண்கள் மீள வேண்டும். ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றால் அதை ஆணிடம் சொல்லுங்கள். ஆனால் ஒரு விஷயத்தை செய்து முடிக்க வேண்டும் என்றால் அதை பெண்ணிடம் மட்டும் சொல்லுங்கள் என்றார் மார்கரெட் தட்சர். எந்த வீட்டில் பெண்கள் மதிக்கப்படுகின்றார்களோ அந்த வீட்டில் தேவதைகள் தங்கும் என்றார் மனு. பெண் மட்டுமே மனிதனின் உயர்ந்த செயல் அனைத்திற்கும் விருட்சம் என்றார் ஜேம்ஸ் எல்லிஸ். உலகில் பயன்படுத்தப்படாத திறமைகளின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் பெண்கள் என்கிறார் ஹிலாரி கிளின்டன். பெண் இறைவனின் படைப்புகளிலெல்லாம் அழகானது, மேலானது என்கிறார் மில்டன். பெண்ணுரிமை இல்லாத நாடு காற்றில்லாத வீடு என்கிறார் லெனின். அறிவின் தாயகமாய் அருள் நிறைந்த உள்ளமாய் இருப்பவள் பெண் என்கின்றார் ஜெயகாந்தன். காற்றை விட கடுவேகம் கொண்டது பெண்ணின் எண்ணம் என்கிறார் ஷேக்ஸ்பியர். வாழ்க்கை என்னும் ஆற்றை கடலை கடப்பதற்கு பெண் என்ற படகோ கப்பலோ அவசியம் தேவை என்கிறார் கண்டேகர். பெண்ணில்லாத வீடும் வீடில்லாத பெண்ணும் மதிப்பில்லாதவை என்கிறார் சைரஸ். பெண்ணின் மடியில் இறையன்பு வளர்கிறது என்கிறார் இக்பால். பெண் சுதந்திரம் என்று நாம் பேசிக்கொண்டே இருக்கின்றோமே, பெண் சுதந்திரம் என்பது என்ன? ஒரு பெண் தான் நினைத்ததை செய்வது மட்டுமல்ல பெண் சுதந்திரம், தனக்கு பிடிக்காததை செய்யாமல் இருப்பதும் தான் பெண் சுதந்திரம். ஆண் குழந்தைகள் ஓர் குடும்பத்தின் வாரிசாக இருக்கலாம், ஆனால் பெண் குழந்தைகள் தான் ஓர் குடும்பத்தின் பரிசு. கடவுள் தந்த வரம் ஆண், கடவுளாக வந்த வரம் பெண்.
முகமூடிகளுக்கு இடையில் முகம் புதைத்து வாழ்ந்திடவே தன் சுயசரிதமதில் தன் சுயத்தை இழக்கும் சுமை தாங்கிகளாய். கந்தலாகி போன கரித்துணிகளோ கற்பனைகளை களவாடிட சமையலறை கோட்டைக்குள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட முடிசூடா ராணியாய். உயிர் நோகும் வலியோடு இயற்கை தரும் 3 நாள் விடுமுறையை கூட வீட்டினுள் இருப்போருக்காய் விதிவிலக்களித்து விரட்டியடித்தே வலியையும் இரகசியமாய் பாதுகாப்பவள் பெண். மீசையில்லா பாரதியாக மீண்டெழ எத்தனித்தே மீண்டும் மீண்டும் துவள்கிறாள் அடுக்களைக்குள். கருவை தாங்கி உருவங்களை படைத்து இப்புவிதனை பூக்கச் செய்தவள். அத்தி பூத்தாற் போல அங்கொன்றும் இங்கொன்றுமாய் தடைகளை தாண்டி சாதித்தாலும் மாறும் ஆண்மையில் தடம் புரள்கிறது பெண்மை. இப்படித்தான் காலம் முழுவதும் போராடிட கருவிலேயே உயிர்த்தெழுகிறோம் ஃபீனிக்ஸ் பறவையாய். கல்லாய் மண்ணாய் தோன்றிய உலகினில் பெண்ணாய் பிறந்ததற்காக கற்சிலைகள் வேண்டாம், கற்பை களவாடாமல் காக்கும் அரணாயிருங்கள் போதும். தேவதைகளாக்கிட வேண்டாம், தேவதாசிகளாக்கிடாமல் இருந்தாலே போதும். ஓர் நாள் மட்டும் மகளிர் தினமென உச்சத்தில் வைத்து பெண்ணியம் பேசிவிட்டு ஊரடங்கி போன பின்னே மிச்சத்தை சமையலறையிலும் படுக்கையறையிலும் புதைத்திடும் இந்த ஓர் நாள் கூத்து வேண்டவே வேண்டாம். இத்தனையும் மீறி ஒரே ஒரு ஆசைதான் துளிர்விடுகிறது பேராசையாய், நாங்கள் நாங்களாய் இருந்திடவே. அன்பு நிறை மகளிர் அனைவருக்கும் yazh isaiyalஇன் மனம் நிறை இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.